Hi, hello, வணக்கம் and welcome to First Look. சினிமாவில் நடக்கக்கூடிய டே டு டே அப்டேட்ஸ் தான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக்கில் பார்த்துட்டு இருக்கிறோம். வேஃபாரர் ஃபிலிம்ஸ்னுடைய தயாரிப்பில் நஸ்லினுடைய நடிப்பில் உருவாயிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் LOKAH chapter one Chandra. And இந்த திரைப்படம் வந்து முக்கியமான ஒரு அப்டேட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த படத்தினுடைய அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுலேருந்தே பயங்கரமான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. இந்த படத்தில் வந்து நஸ்லின் ஆல்ரெடி ஹிட் படங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. அண்ட் அதோட சேர்ந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிரியதர்ஷினியும் இருக்கிறாங்க. அண்ட் அவங்களோட சேர்ந்து இந்த படத்தை வந்து துல்கர் சல்மான் வேற ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. அண்ட் இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு DOMINIC ARUN. இந்த படத்தினுடைய புதிய POSTER இப்போ படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருக்குது. ஐஸ்வர்யா தத்தா இப்போ ரீசெண்டாக பிளாக் அண்ட் ஒயிட் தீமில் அவங்க ஃபோட்டோஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. And full and full dripping பேட்டர்னில் இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸில் அதில் எடுத்துக்கிட்டவங்க ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. ஆனந்தா மீடியாவுடைய தயாரிப்பில் பிரவீன் கன்ட்ரகுலா அவங்களுடைய டைரக்ஷனில் அனுபமா பரமேஸ்வர் மற்றும் சங்கீதாவுடைய நடிப்பில் வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய தெலுங்கு மூவி தான் வந்து பரதா. அண்ட் இந்த திரைப்படம் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு டென் மந்த்ஸாக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த படத்தினுடைய ஒவ்வொரு அப்டேட் வரும்போதும் படத்து மேலே இருக்கிற எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாகிட்டு இருந்தது. அண்ட் ஃபைனலி இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் டுவெண்ட்டி செகண்ட் வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட் சொன்னது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த படத்தினுடைய ட்ரைலரையும் படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து முக்கியமான ஒரு ஏன்னா இப்போ தான் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா அனுபம பரமேஸ்வருடைய இன்னொரு ஒரு லீட் ரோலில் பெண்கள் சம்மந்தப்பட்ட படம் வந்து மலையாளத்தில் வந்து இருந்தது. ஸோ அதே போல் இந்த படமும் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் லேடிஸ் சம்மந்தப்பட்ட ஒரு சப்ஜெக்ட்ன்றதுனால இந்த படத்து மேலே இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பும் அதிகமாகியிருக்கு. அஞ்சனா ரங்கநாதன் இப்போ ரீசெண்டாக அவங்க அவுட் சைடில் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஷூட்னுடைய ஃபோட்டோஸை இப்போ இன்ஸ்டாகிராமில் போஸ்ட்டாக போட்டிருக்காங்க. அண்ட் பிளாக் அண்ட் ஒயிட்டில் பார்க்கறதுக்கு அவ்வளோ கிளாமாக இருந்தது. அந்த ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். ஜேஎஸ்எம் மூவி ப்ரொடக்ஷன் மற்றும் எம்பரர் என்டர்டைன்மெண்ட்டுடைய தயாரிப்பில் சபரேஷ் நந்தாவுடைய டைரக்ஷனில் வசந்த் ரவி மற்றும் சுனில், மெஹரின் மிஸ்ரா இவங்களுடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் INDRA. அண்ட் இந்த திரைப்படம் வந்து ஆகஸ்ட் டுவெண்ட்டி செகண்ட் வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் போஸ்டர் மூலியமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. அமரதாஸ் பீட் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய லெஹங்கால அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக.
Sri Lakshmi Venkateswara சினிமாஸ்னுடைய தயாரிப்பில் நேச்சுரல் ஸ்டார் நானியுடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் த பாரடைஸ். அண்ட் இந்த திரைப்படத்தை ஸ்ரீகாந்த் ஒடேலா இவர் வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் இந்த படத்தினுடைய புதிய போஸ்டர்ஸ் படக்குழு சார்பாக இப்போ ரீசெண்டாக வந்து வெளியிட்டிருந்தாங்க. அண்ட் பயங்கர ஹைப் அண்ட் படத்து மேலே இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. முக்கியமாக இந்த போஸ்டர்ஸ் ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா நானுடைய ஃபேன்ஸால் ட்ரெண்ட் செய்யப்பட்டிருந்தது. அண்ட் இப்போ இந்த படத்துல இருந்து ப்ரொமோவா ஸ்பார்க் ஆஃப் the பாரடைஸ்ன்றது ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் இப்போ வைரல் அண்ட் ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஸ்ருஷ்டி டாங்கே ஷார்ட் ஸ்கர்ட்டோட கிராப் டாப்போட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். கிராஸ் ரூட் ஃபிலிம் கம்பெனியோடைய தயாரிப்பில் வர்ஷா பரத்துடைய டைரக்ஷனில் அமித் திரிவேதியுடைய மியூசிக்கில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் பேட் கேர்ள். அண்ட் இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக்காக இருக்கட்டும், டீசர், ட்ரைலர் ஒவ்வொன்றும் வரும்போது மக்கள் கிட்ட நல்ல வரவேற்பு கிடைச்சிருந்தது. அண்ட் அதே போல் இப்போ படத்தினுடைய ரிலீஸ் டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க செப்டம்பர் ஃபிஃப்த்னு சொல்லி. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ படத்தினுடைய ஹோம் பாடல் அப்படின்றதையும் வெளியிட்டிருக்கிறாங்க. ஸ்ரேயா இப்போ ரீசெண்டாக அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இப்போ இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எக்கச்சக்கமான லைக்ஸ் அவங்க ஃபேன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அப் செவன் பிக்சர்ஸ் உடைய தயாரிப்பில் அபின் ஹரிஹரனுடைய டைரக்ஷனில் ஆதித்யா மகாதேவன், கௌரி கிஷனுடைய நடிப்பில் உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் அதர்ஸ். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அண்ட் படத்து மேல இருக்கிற எதிர்பார்ப்பு அதிகப்படுத்தியிருக்கிறாங்க. சிஜா ரோஸ் ரீசெண்டாக அவங்க எடுத்துட்ட கேஷுவல் லுக் ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா கஃப்தான் ட்ரெஸ்ஸில் பார்க்கறதுக்கு அவ்வளோ ப்ரிட்டியாக இருந்தாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம்.
Sun பிக்சர்ஸ்னுடைய தயாரிப்பில் லோகேஷ் கனகராஜுடைய டைரக்ஷனில் அனிருத்துடைய இசையில் SUPERSTAR RAJINIKANTH, ஸ்ருதி ஹாசன், சத்யராஜ், உபேந்திரா, நாகார்ஜுனா, சௌபின் ஷஹீர் மற்றும் பலருடைய நடிப்பில் ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் கூலி. அண்ட் இந்த திரைப்படம் ஆகஸ்ட் ஃபோர்டீன்த் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் இந்த படத்துக்கு இப்போ தமிழில் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஆடியோ எல்லாமே ரிலீஸ் ஆகி ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. அண்ட் அதே போல் தெலுங்கு வேர்ஷனுடைய ஆடியோவும் ஃபுல் அண்ட் ஃபுல் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் கவுண்டவுனுக்கான போஸ்டரும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க படக்குழுவினர். அதுவும் இப்போ வைரலாக போயிட்டு இருக்குது. குஷி கபூர் அவங்களுடைய ரீசெண்டாக அவங்க வந்து ஒரு ஃபேஷன் வீக்கில் கலந்துட்டாங்க. அண்ட் அதுக்கு முன்னாடி அவங்க எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. And full and full golden work பண்ணியிருக்கக்கூடிய ஹாண்டட் நெக் மர்மைட் ட்ரெஸ்ஸில் எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். ஷெபின் பேக்கருடைய தயாரிப்பில் தலவரா திரைப்படம் வந்து உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்குது. இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் ரேவதி சர்மா மற்றும் அர்ஜுன் அசோகன் வந்து நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் படத்தினுடைய டைரக்டர் அகில் அனில்குமார் வந்து பண்ணியிருக்கிறாரு. ஆகஸ்ட் டுவெண்ட்டி செகண்ட் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் இப்போ படத்தினுடைய டீசரை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க படக்குழுவினர். ஜான்வி கபூர் அவங்களுடைய நெக்ஸ்ட் ரிலீஸ் ஆன பரமசுந்தரி படத்தினுடைய ப்ரொமோஷனில் கலந்துக்கிறதுக்காக ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கோல்டன் கேர்ளாக வந்திருந்தாங்க. ஏன்னா அந்த படத்தில் அவங்களுடைய கேரளா கேர்ள் லுக் அவங்களுக்கு அந்த கேரக்டர் நேம். ஸோ அதுக்கேற்ற மாதிரியே ஒரு கசவு சாரியில் கோல்டன் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய ஹேர் ஸ்டைலோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். அஸ்கும் உஸ்மானுடைய தயாரிப்பில் அல்தாஃப் சலீமுடைய டைரக்ஷனில் ஃபஹத் ஃபாசில், கல்யாணி பிரியதர்ஷினி உங்களுடைய நடிப்பில் உருவாயிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் ஓடும் குதிரை சாடும் குதிரை. அண்ட் இந்த திரைப்படம் வந்து ஆகஸ்ட் டுவெண்ட்டி நைன்த் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லி படக்குழுவினர் சார்பாக போஸ்டர் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் ஃபஹத் ஃபாசிலாவுடைய ஃபேன்ஸால் ட்ரெண்ட் செய்யப்பட்டிருக்கு. அறிவு அவருடைய ஈவெண்ட்டுக்கு முன்னாடி அவர் எடுத்துக்கிட்ட ஸ்டைலிஷான ஃபோட்டோஸ் இப்போ அவருடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ட் பிளாக் ட்ரெஸ்ஸில் பிளாக் காகுல்ஸோடு மேட்ச் பண்ணியிருந்தாரு. அண்ட் வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம்.
Aran media ஒர்க்ஸ்னுடைய தயாரிப்பில் வெங்கடேஷ் நிமலபுடியுடைய டைரக்ஷனில் நாரா ரோஹித், ஸ்ரீதேவி விஜயகுமாருடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் சுந்தரகாண்டா. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ட்ரைலர் வந்து படக்குழுவினர் இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருக்குது. பிரமிதா சுபாஷ் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சைட் ஸ்லீவ் பேட்டர்னில் இருக்கக்கூடிய பாடிகான் ஷிமரி ட்ரெஸ்ல எடுத்துட்ட ஃபோட்டோஸ் ஏதோ உங்களுக்காக. இனி இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் நீங்கள் உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay எக்ஸ்ட்ராத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸ் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.